இன்றைக்கி மார்னிங் நடந்தது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து லாங் வீடியோவாகவும் இருக்காது, ஷார்ட் வீடியோவாக இருக்கும், மிடில் இருக்கும். காலையில் ஹாஸ்பிட்டல் தான் கிளம்பி போயிருந்தோம். நாளைக்கு வந்து ரிவ்யூ இருக்குது. இன்றைக்கி ஒரு எக்ஸ்ரே மட்டும் எடுத்துக்க சொல்லியிருந்தாங்க. நாளைக்கு எக்ஸ்ரே எடுத்துகிட்டு நம்ம டாக்டர் மீட் பண்ணுறதுக்கு டிலே ஆகிடும்னு சொல்லிட்டு இன்றைக்கி மார்னிங் போய் எக்ஸ்ரே மட்டும் எடுத்து வச்சுட்டு வந்துட்டோம். கொஞ்சம் ரஷ்ஷாக தான் இருந்தது. ஸோ வண்டி பார்க் பண்ணிவிட்டு அங்கே போயிருந்தோம். அப்பாவும் தம்பியுமே இன்றைக்கி வந்திருந்தாங்க ரிவ்யூக்கு. நடை பார்த்தீங்களா, ராஜா பகவத் மாதிரி அப்படி தான். அப்படியே வந்துட்டு அட்டைலாம் போட்டுட்டு போயிட்டு எக்ஸ்ரே எடுத்தோம். ரொம்ப லேட் ஆகலை, கொஞ்சம் ஷார்ட்டாகவே முடிஞ்சிருச்சு. ஏன்னா ஒரு வேலை தானே. அப்புறம் அப்பாவும் தம்பியும் கூட அங்கே வந்திருந்தாங்க. போய் தம்பியை பார்த்துட்டு பேசிட்டு மறுபடியும் வந்துட்டேன். இந்த நடை எதுக்குன்னா, நான் இப்படி தான் நடப்பேனா, இப்படி நடக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை இமிடியேட் பண்ணி நடந்து காட்டுறாரு. எனக்கு தெரியல நான் இப்படி நடக்கிறேனான்ட்டு. அப்புறம் காலையில் சாப்பிடாமலே போயிட்டேன்னா வர வழியில் கூழ் மட்டும் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூழ் குடிச்சிட்டு அப்படியே எங்கே போயிருந்தோன்னா சாய்பாபா கோவிலுக்கு போயிருந்தோம். நிறைய பேருக்கு பாண்டிச்சேரியில் இருக்கவங்களுக்கு இது தெரிஞ்சிருக்கும். காலாப்பட்டில் சாய்பாபா கோயில் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வியாழக்கிழமை போனீங்கன்னா இன்னுமே விசேஷமாக இருக்கும். இன்றைக்கி சீக்கிரம் வேலை முடிஞ்சதுனால சரி போயிட்டு வரலாமே, ரொம்ப நாள் ஆச்சு இந்த பக்கம் போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டு வந்திருந்தோம். அங்கே அமைதியாக இருக்கும். கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு பூஜை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நாங்களும் பன்னெண்டு மணிக்கு கரெக்டாக ரீச் ஆனதுனால பூஜை வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அதுக்குள்ளே போனாலே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும். அந்த ஊதுபத்தி ஸ்மெல்லு, அந்த கற்பூர ஸ்மெல்லு, இந்த மாதிரி நிறையா ஸ்மெல்லெல்லாம் சேர்ந்து ஒரு அமைதியான நிலைமை வந்து நமக்கு நல்லாயிருக்கும். பூஜை முடிஞ்சுட்டு அங்கேயே சாப்பாடும் தந்திருந்தாங்க. சூடாக சாதமும் முருங்கைக்காய் குழம்பு, அதுக்கப்புறம் வெண்பொங்கல் கொஞ்சோண்டு கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் சொரக்காய் பொரியல் அதெல்லாமே வாங்கிட்டு பசங்களுக்கு இந்த கம்மலும் ரப்பர் பேண்டும் தொலைஞ்சு தொலைஞ்சு போகுதுன்னு சொல்லிட்டு அதுவுமே போய் ஃபேன்சி ஸ்டோரில் கொஞ்சம் வாங்கிட்டு, அப்புறம் பக்கத்தில் இன்னொரு கடையில் இங்கே வந்து பால் சர்பத் வந்து ரொம்ப ஃபேமஸ், சூப்பராக இருக்கும். டுவெண்ட்டி ருபீஸ் தான், எல்லாமே போட்டிருப்பாங்க. பாதாம், டேட்ஸு, அப்புறம் சியா சீட்ஸு, பாதாம் பிசுன்னு இந்த மாதிரி நிறையா போட்டிருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவுமே குடிச்சிட்டு அப்புறம் பசங்களுக்கு கொஞ்சம் பழம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சக்கரவள்ளி கிழங்கு இருந்துச்சு. அதுவுமே ஒரு கிலோ நூறுரூபான்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதை அடிக்கடி சேர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு வாங்கி செய்யறதுக்கு கடைப்பட மாட்டேங்குது. அதனால் கொஞ்சம் வாங்கிக்கிட்டு இந்த பர்பிள் கலர் ப்ளம் கேட்டுட்டு இருந்தா பாப்பா, அதனால் அதுவுமே கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தோம். வேறு எதுவும் பெருசாக பழம் எதுவும் வாங்கலை. இந்த நாட்டுக்கொய்யா குட்டி குட்டியாக இருந்துச்சு, ஆனால் எல்லாமே பழுத்து போன மாதிரி இருந்தது, அதனால் வாங்கலை. இன்றைக்கி கிளைமேட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது பாண்டிச்சேரியில். வெயிலே இல்லை, ஒரு மாதிரி மேகம் மூட்டமாக இருந்தது, மழையும் பெய்யல. இந்த கிளைமேட்டில் இந்த ஏரியாவை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், அதனால தான். அப்புறம் ஈவினிங் போல் வந்துட்டு சக்கரவள்ளி கிழங்கு பாயில் பண்ணி நைட்டு டின்னர் இதாகவே சாப்பிட்டாச்சு. டேஸ்ட்டாக இருந்துச்சு, நல்ல தித்திப்பாக இருந்துச்சு. கிழங்கு பெருசு பெருசாக இருந்தால் சம்டைம்ஸ் வந்து ஸ்வீட்னஸ் கம்மியாக இருக்கும். ஆனால் இது நல்ல தித்திப்பாகவே இருந்துச்சு. எல்லாருமே அதையே சாப்பிட்டு இந்த நாள் வந்து இப்படி தான் முடிஞ்சுது. கொஞ்சம் பக்கு பக்கு டைம் தான். ஏன்னா நாளைக்கு ரிவ்யூ போனால் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. இன்கேஸ் சர்ஜரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிடுவாங்களா, இல்லை ஓகேவா இருக்குது இன்னும் வெயிட் பண்ணலான்னு சொல்லுவாங்களா, என்ன சொல்லுவாங்கன்ற மாதிரி தெரியல. நாளைக்கு போனால் தான் தெரியும். எப்பயுமே உங்ககிட்ட கேட்குறது தான் இப்போவும் கேட்குறேன். தலைவருக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.